கேட்கிறாங்க. அதாவது தொழுகையில உள்ளேயே ஹனஃபி இமாம் வந்து அந்த குனூத்து வந்து மூணாவது ரக்காயத்துல தனியா கேட்கறாங்க அந்த இதுல.
சரி. சரி.
ஆனால் இப்ப ஷாஃபி இமா ஷாஃபி மதஹபின் படி ஹனஃபி இமாம் வந்து ஷாஃபி மதஹபுடைய இத்திபா செஞ்சு தொழுவலாமா? ஷாஃபி இமாம் வந்து ஹனஃபி இமாமை பத்தி இத்திபா செஞ்சு தொழுவலாமா?
சரி.
அதே போல வந்து ஒரு ஹனஃபி இமாம் ஷாஃபி இமாமை போன்று தொழுவிப்பது இஸ்லாத்துல கூடுமா?
இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வித்திரு தொழுகையில் இப்போ ஹனஃபி மத்ஹபில் வந்து வித்திரு தொழுகைங்கிறது மூன்று ரக்காத்துகளையும் சேர்த்து தொழுவாங்க. அதே போல் இந்த குனூத்துங்கிறது ஒவ்வொரு வித்திரு தொழுகையிலையும் உண்டு. அது மூணாவது ரக்காத்தில் ருக்குவுக்கு முன்னால் அந்த குனூத்தை ஓதுவாங்க. இப்போ ஷாஃபியாக்கள் வந்து ரெண்டு ரக்காத்தாகவும் ஒரு ரக்காத்தாகவும் அவங்க பிரித்து பிரித்து தொழுவாங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், ஹனஃபியா இருக்கக்கூடியவர் ஷாஃபி இமாமை பின்பற்றலாமா, ஷாஃபி மதாபா இருக்கக்கூடியவர் ஹனஃபி இமாமை பின்பற்றலாமா அப்படின்னு நீங்கள் கேள்வி வச்சிருக்கிறீங்க. அப்படி பின்பற்றும் பொழுது இந்த குனூத்து வர சமயத்தில் எப்படி செய்து கொள்வது அப்படிங்கிறதையும் உங்களுடைய கேள்வியில் ஒரு பகுதியாக இருக்கிறது. இப்போ ஹனஃபி மதுஹபை ஒரு இமாம் வந்து ஹனஃபி மதஹபா இருக்கிறாரு, ஷாஃபி மதஹபை சார்ந்து பின்னாண்டு சொல்லுறான்னு வச்சுக்கிறோங்களேன். இந்த நேரத்தில் இப்போ ஹனஃபி இமாம் வந்து மூன்று ரக்காத்தையும் சேர்த்து தான் சொல்லுவார். அதே போல் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர் பின்னால் நிற்கக்கூடிய மோமும் மூன்று ரக்காத்தையும் சேர்த்தே தொழுவலாம். ஏன்னா ஹனஃபி மதுஹபை பொறுத்த மட்டில் மூன்று ரக்காத்துகளையும் வித்துடைய மூன்று ரக்காத்துகளையும் சேர்த்து தான் தொழுவன்னு பிரித்து தொழக்கூடாது. ஷாஃபி மதஹபில் ரெண்டு பிளஸ் ஒன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் பிரித்து தொழுவலாம். இப்போ பெரும்பாலும் அப்படி தான் நடக்குது. அப்படி இல்லாமல் மூன்று ரக்காத்தில் சேர்த்து தொழுதாலும் கூடத்தான் செய்யும் ஷாஃபி மதத்தை பொறுத்த மட்டில். அதெல்லாம் ஹனஃபி இமாம் தொழுவிக்கிறாங்க, பின்னால் ஷாஃபி மதக்கார் இருக்கிறாரு. ஹனஃபி இமாம் எப்படி தொழுகிறோம் அந்த மாதிரி தொழுற வேண்டியதுதான். சரி, ஹனஃபி இமாம் வந்து மூணாம் ரக்காத்தில் ருக்குவுக்கு முன்னால் குனூத்து ஓதுவாங்கல்ல, அந்த நேரத்தையும் இவங்க சும்மா இருந்துக்கிற வேண்டியதுதான். எப்படி ஒரு ஷாஃபி மதஹபை சார்ந்த இமாம் வந்து சுபுவில் ஒவ்வொரு நாளும் சுபுவில் ருக்குவிலேருந்து வந்த பிறகு குனூத்து ஓதுவாங்க. ஒரு ஹனஃபி மதஹபை சார்ந்தவர் சுபு தொழுறான்னு வச்சுக்கிறோங்க. ஷாஃபி இமாம் குனூத்து ஓதும் பொழுது ஹனஃபி மதஹபை சார்ந்த மாமும் சும்மா நின்று கொள்வார். அந்த மாதிரி தான் இங்கேயும் சும்மா நின்று கொள்ள வேண்டியது. அதே போல் இந்த வித்திரு தொழுகையில் ரமலான் மாதத்தில் பிந்தின பகுதியில் ஷாஃபி மதஹபை சார்ந்தவர்கள் குனூத்து ஓதுவார்கள். எப்போன்னா ருக்குவுக்கு பிறகு சுபுகில் ஓதுற மாதிரி ஓதுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஷாஃபி இமாம் வந்து நிற்கிறாரு வித்திரு தொழுகையில், பின்னால் ஹனஃபி மதஹபை சார்ந்தவர் இருந்தாக்கா இந்த மூன்றாம் ரக்காத்தில் இமாம் வந்து ருக்குக்கு பிறகு குனூத்து ஓதும் பொழுது ஹனஃபி மதஹபை சார்ந்தவர் சும்மா இருந்து கொள்ள வேண்டியதுதான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த இமாம் குனூத்து ஓதுகிறார்களோ அந்த நேரத்தில் இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் எதுவும் ஓதாமல் அமைதியாக இருந்து கொண்டால் போதுமானது. ஆனால் இங்கே ஒரு ஷாஃபி இமாம் வித்திரை தொழுவிக்கின்ற போது ஹனஃபி மதஹபை சார்ந்த பின்னால் நிற்பதாக இருந்தால் ஒரு நிபந்தனை வேணும். அது என்ன நிபந்தனைன்னு கேட்டால், அந்த ஷாஃபி மதஹபை சார்ந்த இமாம் மூன்று ரக்காத்துகளையும் சேர்த்து தொழ வைக்க வேணும். அதுதான். அப்போ தான் ஹனஃபி மதஹபை சார்ந்த பின்னால் இருக்க முடியும். அவன் பிரித்து தொழுகிறான்னு வச்சுக்கிறோங்க, ரெண்டு பிளஸ் ஒன்னுண்டு ஹனபி மதத்தை சார்ந்தவர் பின்னால் நிற்க முடியாது. ஏன்? அவங்கள பொறுத்த மட்டில் மூன்று ரக்காத்திலும் சேர்த்தே தான் தொழ வேண்டும். அதனால் இப்போ மெட்ராஸ்லாம் அப்படி தான் நடக்குதுங்க. ஷாஃபி மதத்தை சார்ந்த பள்ளிவாசல்களெல்லாம் ஒரே jamath நடந்துருது. ஷாஃபியாக்கள் ஹனபியாக்கள் எல்லாம் சேர்ந்து வித்திரு தொழுகிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், அந்த ஷாஃபி மதத்தை சார்ந்த இமாம் மூன்று ரக்காத்துகளையும் வித்திர சேர்த்தே தொலை வைத்து விடுகிறார்கள். அப்போ ஷாஃபி மதத்தை சார்ந்தவங்களும் பிரச்சனை இல்லை, ஹனபி மதத்தை சார்ந்தவர்களுக்கும் வசதியாக போய்விட்டது. அந்த இந்த மாதிரி கட்டங்களை அப்படி செய்து கொள்ளலாம்.
சிறப்பாக சொன்னீங்க சார். சரி.